இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A மற்றும் B ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களிலும், B மற்றும் C அதே வேலையை எட்டு நாட்களிலும், C மற்றும் A அதே வேலையை ஆறு நாட்களிலும் செய்ய முடியும். B அந்த வேலையை தனியாக செய்ய எவ்வளவு காலம் எடுக்கும்? இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? A மற்றும் B இணைந்து அந்த வேலையை செய்யறதா கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி எழுதணும்னா A plus B அப்படின்னு எழுதிக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பன்னெண்டு நாளில் அந்த வேலையை முடிச்சிடுவாங்க. இதை நம்ம தலைகீழாக எழுதிக்கணும், ஒன்று பை பன்னெண்டு அப்படின்னு. இது எதை குறிக்குது அப்படின்னா ஏயும் பியும் சேர்ந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவை குறிக்குது. இப்போ பியும் சியும் இணைந்து அப்படிங்கிறத பி பிளஸ் சி அப்படின்னும், அவங்க எட்டு நாளில் வேலையை முடிக்கிறாங்களே அதை தலைகீழா ஒன்று பை எட்டு அப்படின்னு எழுதிக்கிறேன். அடுத்தது சியும் ஏயும் சேர்ந்து வேலை பார்க்கறத சி பிளஸ் ஏனும், அவங்க ஆறு நாளில் முடிக்கிறத நாம் ஒன்று பை ஆறு அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ இங்கே மூணு பின்னம் இருக்கு. இந்த மூணு பின்னத்துலையும் பகுதியில் உள்ள என்ன பார்த்தீங்கன்னா ஒன்றில் பன்னெண்டு இருக்கு, இன்னொன்றில் எட்டு இருக்கு, இன்னொன்றில் ஆறு இருக்கு. இது மூணும் சேமா இல்லை, நாம் சேமா மாற்றணும். அப்படி சேமா மாற்றணும்னா எல்சிஎம் எடுக்கணும். ஸோ நான் இதை ரெண்டால் வகுக்க போகிறேன். ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மூவி ரெண்டு ஆறு. திரும்ப இதை நான் ரெண்டுலேயே அடிக்க போகிறேன். மூவி ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறு. இப்போ நான் மூணால் அடிக்கிறேன். ஓர் மூணு மூணு, ரெண்டு அப்படியே இருக்கட்டும், ஓர் மூணு மூணு. இப்போ ரெண்டால் பண்ணால் எல்லாமே ஒன்றாயிடும். இப்போ நான் இது எல்லாத்தையும் பெருக்கணும். ரெண்டு ரெண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறு, ஆறையும் நாலையும் பெருக்குனா இருபத்தி நாலு. ஸோ இப்போ நான் எல்லாத்தையுமே கீழே இருபத்தி நாலாக மாற்ற போகிறேன். பன்னெண்டை இருபத்தி நாலாக மாற்றணும்னா ரெண்டால் பெருக்கணும். அதனால மேலையும் கீழையும் ரெண்டால் பெருக்கி ஓர் ரெண்டு ரெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலுன்னு எழுதிக்கிறேன். எட்டை இருபத்தி நாலாக மாற்றணும்னா மூணால் பெருக்கணும். ஸோ மேலையும் கீழையும் மூணால் பெருக்கிக்கிறேன். ஓர் மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. ஆறை இருபத்தி நாலாக மாற்றணும்னா நாலால் பெருக்கணும். ஸோ ஓர் நாலு நாலு, ஆறு நான்கு இருபத்தி நாலு. இப்போ இது எல்லாத்தையும் கூட்ட போகிறேன். இந்த இடத்துல எனக்கு ரெண்டு ஏ இருக்குது, அதே போல் இங்கே பியும் ரெண்டு வாட்டி இருக்குது. அதே போல் இங்கே சியும் ரெண்டு வாட்டி இருக்குது. So two A plus two B plus two C equal to இது எல்லாத்தையும் கூட்டும்போது கீழே இருக்கிற பகுதியை நாம் கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே இருபத்தி நாலாவே இருக்குது. மேலே இருக்கக்கூடிய ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு, அஞ்சோட ஒரு நாலை கூட்டினா ஒன்பது. இப்போ இங்கே எல்லாத்துலேருந்தும் நான் ரெண்டை வெளியில் எடுக்க போகிறேன். ஸோ எல்லாத்துலேருந்தும் ரெண்டு வெளில போயிடுச்சுன்னா ரெண்டு into A plus B plus C அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்தால் வகுத்தல்ல போயிடும். ஏற்கனவே வகுத்தல்ல இருபத்தி நாலு இருக்கிறதுனால இருபத்தி நாலோட பெருக்கல்ல எழுதிக்கிறேன். இப்போ இங்கே எனக்கு A plus B plus C equal to ஒன்பது பை இருபத்தி நாலை ரெண்டால் பெருக்கினா நாற்பத்தி எட்டு கிடைக்கும். ஸோ ஒன்பது பை நாற்பத்தி எட்டுன்னு கிடச்சிருக்கு. இப்போ எனக்கு என்ன வேணும்? B அந்த வேலையை தனியாக செய்யணும். அப்போ எனக்கு B தான் இங்கே வேணும். எது தேவையில்லை? A plus C எனக்கு தேவையில்லை. ஸோ A plus சியை அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் அது மைனஸ் A plus சியாக மாறிடும். இங்கே A plus சிக்கு பதிலாக நான் என்ன பண்ணிக்கலாம்? இந்த C plus ஏவுக்கு என்ன நம்பர் இருக்குது? நாலு பை இருபத்தி நாலுன்னு இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் இங்கே நாற்பத்தி எட்டுன்னு இருக்கிறதுனால இந்த இருபத்தி நாலை நான் நாற்பத்தி எட்டாக முதல்ல மாற்றிக்கிறேன். மேலையும் கீழையும் ரெண்டால் பெருக்கி நாலு ரெண்டு எட்டு, இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தி எட்டு. ஸோ இந்த A plus சிக்கு பதிலாக நான் என்ன பண்ணிக்கிறேன்? எட்டு பை நாற்பத்தி எட்டை அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ கீழே ரெண்டுத்துலேயுமே நாற்பத்தி எட்டு இருக்குது. ஒன்பதுலேருந்து எட்டை கழிச்சுட்டா ஒன்று. அப்போது B ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு ஒன்று பை நாற்பத்தி எட்டு. அதாவது நாற்பத்தி எட்டு வேலையில் ஒரு வேலையை தான் ஒரு நாளைக்கு செய்வார் அப்படின்னு இதனுடைய அர்த்தம். அப்போது அவர் மொத்த வேலையை செய்து முடிக்க எத்தனை நாள் ஆகும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒன்று பை நாற்பத்தி எட்டை தலைகீழாக எழுதுனா போதும். நாற்பத்தி எட்டு பை ஒன்றுன்னு வரும். அந்த பை ஒன்று தேவையில்லை. ஸோ நாற்பத்தி எட்டு நாட்களில் அந்த வேலையை B மட்டும் தனியாக முடிப்பார் அப்படிங்கிறதான் இந்த கேள்வியினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.